Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மார்னிங் வந்து வெஜிடபிள் ரைஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. நான் ஞாபகம் இல்லாமல் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டேன். இப்போ இது வந்து தூக்கியும் போட முடியாது. ரைஸ் வந்து விலையும் அதிகம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது வேஸ்ட்டும் பண்ண முடியாது. இதை வந்து எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் என்னுடைய ஸ்டைலில். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு குட்டியோண்டு தக்காளி, கொஞ்சமாக வந்து பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து முட்டை வேணும் அப்படின்னீங்கன்னா நான் வந்து ஒரு 2 முட்டை ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து ஆயில் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். அதே போல் நான் இந்த தக்காளி பூண்டு எல்லாமே ஒன்றாவே போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு முட்டையை போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ கிளறினதுக்கப்புறமா நான் இதில் வந்து இந்த ரைஸ் எடுத்து போட்டுக்கிறேன். இதில் போட்டாச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு உப்பு வந்து நான் போடலை. ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம உப்பு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி தான் இந்த ரைஸே நம்ம ரெடி பண்ணுறோம். இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து உப்பே வந்து அந்த அளவுக்கு இருக்காது. உங்களுக்கு உப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லை முட்டை கூட ஒன்று வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் எனக்கு இது 2 முட்டையே போதும் அப்படிங்கிறதுக்காக தான் ரெடி பண்ணியிருக்கேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து சாலட் தான் வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு சாலட் வச்சுருக்கேன். என்கிட்ட தயிர் இல்லாதனால தயிர் பச்சடி செய்யலை. அதுக்கு பதிலாக இது யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.